socialism னா என்ன? எல்லாரும் ஒரே மாதிரி செருப்பு, ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரே மாதிரி சாப்பாடு, எல்லாரும் ஈக்குவலு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வீடு அப்படின்லாம் சொல்லி சில பேர் புரியாமல் கிண்டலாக பேசுவாங்க. அப்படிதான் நான் socialism. socialism என்பது அது இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் அனைத்து உரிமைகளும் இங்கே இருக்கக்கூடிய மனித குலத்துக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் சொந்தமானது. அப்போ எல்லா வாய்ப்புகளும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா வசதிகளும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் உரிமைகளும் எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுவும் சமமாக கிடைக்கணும் என்பதுதான் socialism. அப்போ சமமாகனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி காரு, ஒரே மாதிரி வீடு அப்படி கிடையாது. அடிப்படை வசதிகள் எல்லாருக்கும் உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயமாக அது இருக்கும். சுருக்கமாக சொன்னால் socialism என்பது சக்திக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம். அதாவது ஒரு சமூகத்தில் வயதானவர்களும் இருப்பாங்க, இளையவர்களும் இருப்பாங்க. இப்போ இந்த இளையவர்களுக்கு சக்தியும் திறமையும் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து அதிகமாக உழைச்சா அவங்களுக்கு அதிகமாக காசு கிடைக்கும். வயதானவங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்காது, அவங்களுடைய உழைப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற கூலி தான் கிடைக்கும். வேறுபாடு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா சோசியலிச சமுதாயத்தில் நிச்சயமாக வேறுபாடு இருக்கும். ஏன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் அது ஆளுக்கு ஆளு வேறுபடும். ஆனால் அனைவரும் உழைத்தே சம்பாதிக்கணும். அதுதான் socialism.